வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு திவினேஷ் அவர்கள் ஸ்கூலுக்கு போகிற புகைப்படத்தை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி today my பிக்சர்ஸ்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. வீக் டேஸில் ஸ்கூல் போய் வீக்கெண்டில் பரபரப்பான கான்சர்ட் வெளிநாடு இந்தியான்னு எல்லா இடங்கள்லையுமே கான்சர்ட்லேயும் பாடிட்டு வராரு திவினேஷ் அவர்கள். ரொம்பவும் பிஸியான ஷெட்யூலில் தான் இப்போது அவர் பயணிச்சுட்டு வராரு. வர்ற நவம்பர் எட்டாம் தேதி கூட சேலமில் திவினேஷ் அவர்கள் பாட போகிறாரு. அதுவும் ஸ்ரீனிவாசும் திவினேஷ் இருவருமே பாட போகிறாங்க. குரு சிஷ்யன்னு ரெண்டு பேருமே இந்த கான்சர்ட்டில் பாட போகிறது எல்லோருக்குமே ரொம்பவும் ரசிக்கக்கூடியதாக இருக்க போகுது. சேலமில் இருக்க ஸ்ரீ ரத்னவேல் ஜெயக்குமார் திருமண மண்டபத்தில் தான் இந்த கான்சர்ட் நடக்க இருக்குது. நரசோதிப்பட்டியில் இருக்க இந்த கான்சர்ட் வர நவம்பர் எட்டாம் தேதி மாலை ஆறு முப்பது மணிக்கு நடக்க போகுது. திவினேஷ் ரசிகர்கள், சேலத்தில் இருக்க திவினேஷ் ரசிகர்கள் மிஸ் பண்ணாமல் இந்த கான்சர்ட்டில் போய் கலந்துக்கோங்க. திவினேஷ் கான்சர்ட் சேலத்தில் நடக்க போகிறத யாரெல்லாம் போய் பார்க்க போகிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.